இன்றைக்கி எங்கள் Naattu Manam சேனலில் பருப்பு உருண்டை இறால் குழம்பு வச்சுருக்கோம் வைக்கிறோம். எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. பருப்பு ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு அதில் கொஞ்சம் ஊடாம் போட்டிருக்கேன் இறால். அப்புறம் சீரகம், கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டு அரைச்சிட்டேன். வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிட்டேன். இப்போ நம்ம இதில் வந்து உப்பு சேர்த்துக்குவோம்.
அரைக்கும்போது வீடியோ எடுக்க மறந்தாச்சு மக்களே.
மறந்துட்டோம், அதனால் இப்போ நான் காட்டுறேன். உப்பு சேர்த்தாச்சு, கரைஞ்சிக்கலாம். இப்போ இது வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். பாருங்க, இப்போ உருண்டை பிடிச்சி நம்ம போட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்துச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். வெந்துக்குச்சு. இப்போ இதை எடுத்துட்டு இதே மாதிரி இருக்கிறதையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த ஊடாம் போட்ட பருப்பு உருண்டை
பாருங்க மக்களே எப்படி இருக்குன்னு. சும்மா சாப்பிடவே ருசியாக இருக்கும். இதில் குழம்புல வேறு போட போகிறோம்.
எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு, சீரகம் எல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டுக்கலாம். நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
வெங்காயம் வதங்கிச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம தக்காளி பழம் போட்டுக்குவோம். பாருங்க, அடுத்தது பாருங்கள், கொஞ்சோண்டு பீன்ஸும் உருளைக்கிழங்கும் வெட்டி வச்சுருக்கேன். இது நம்ம போட்டுக்கலாம். கிழங்கு கொஞ்சம் வெந்த உடனே தான் நான் ஊடான் போடுவேன், அப்போ தான் கரெக்டாக வரும். ஊடான் ரொம்ப வெந்துட்டா நல்லா இருக்காது. அதனால் கிழங்கு கொஞ்சம் வேகட்டும், அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். கிழங்கு கொஞ்சம் வெந்து வரட்டும், அப்புறம் சேர்க்கலாம் ஊடான். ஏன்னா கிழங்கு லேட்டாகும் வேக, ஊடான் வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஒன்றா போட்டால் சரியாக வராது. அதனால் இது கொஞ்சம் வதங்கட்டும். கிழங்குலாம் பாதி வெந்துடுச்சு. இப்போ நம்ம இது பாருங்கள் ஊடான் இதை போட்டுக்கலாம்.
இது வந்து ஊடான் போட்டு பருப்பு உருண்டையும் போட்டு ஒரு குழம்பு.
ஊடான் போட்டு பருப்பு உருண்டை.
ஊடான் போட்டு பருப்பு உருண்டை.
நார்மலாகவும் ஊடான் கறி வைக்கலாம். அது இன்னொரு நாளைக்கு நான் வீடியோ போடுறேன்.
இது வந்து பருப்பு உருண்டை போட்டு வைக்கிற ஒரு ஊடாங்கறி, இறால் குழம்பு.
ஆ
மலேசியாவில் ஊடாங்கறி. குழம்பு மிளகாத்தூளா?
ம் இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம், குழம்பு மிளகாத்தூள்.
அந்த மசாலா கொஞ்சம் நல்லா வேகட்டும் எண்ணெயில். அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, மசாலா வெந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம் கொஞ்சம். கொஞ்ச நேரம் வேகணும். பாருங்க, இப்போ வெந்துடுச்சு. நம்ம வந்து இந்த உருண்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் பாருங்க, நம்ம கறி ரெடி ஆயிடுச்சு. இறால் குழம்பு, பருப்பு உருண்டை, பருப்பு உருண்டை இறால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
பருப்பு உருண்டை இறால் குழம்பு.
சூப்பராக வந்துடுச்சு.